நான் ராஜாவாக போகிறேன் 2013, அநீதி 2023 மற்றும் அந்தகன் 2024 ஆகிய படங்களில் நடித்தவர் வனிதா விஜயகுமார். வனிதா விஜயகுமார் தமிழ் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி துறையில் முக்கியமாக தோன்றிய ஒரு இந்திய நடிகை ஆவார். தமிழ் நடிகர் விஜயகுமார் மற்றும் அவரது இரண்டாவது மனைவி தமிழ் நடிகை மஞ்சுளா ஆகியோரின் மூத்த மகள் வனிதா. வனிதாவுக்கு முன்னாள் நடிகைகளான பிரீதா மற்றும் ஸ்ரீதேவி என்ற இரண்டு தங்கைகள் உள்ளனர். நம்பிராஜன் இயக்கிய சந்திரலேகா படத்தில் விஜய்க்கு ஜோடியாக வனிதா அறிமுகமானார். படம் கலவையான விமர்சனங்களை பெற்றது. இறுதியில் பாக்ஸ் ஆபிஸில் சிறப்பாக செயல்படவில்லை. வனிதாவின் வாழ்க்கையை திறம்பட குறைத்தது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.